இங்க பேசி நம்முடைய தம்பி இனியன் பேசும்போது சொன்னார் பாத்தீங்களா, அவர் ஒரு மிகப்பெரிய நம்ம பிரியாம்பிள், நம்முடைய முகப்புரை என்ன அப்படிங்கிறத ஆங்கிலத்தை ரொம்ப அழகா ஒண்ணும் இல்ல, மதசார்பற்று எல்லாருமே எனக்கு அண்ணன் தம்பி தான்ப்பா. அது இஸ்லாமிய சமுதாயமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ சமுதாயமாக இருந்தாலும் சரி, அனைவருமே அண்ணன் தம்பி ஒரு உறவோடு நாங்கள் வாழ்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாநிலமாக, முதல் மாநிலமாக இருப்பது எது என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாடு தான் என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறத நீங்க மறந்திருக்க கூடாது. நம்முடைய திருவெறும்பூர் தொகுதி என்று வரும் பொழுது இன்னைக்கு யாருக்கு நாம் பிறந்த நாள் கொண்டாடுகின்றோமோ அவர் இன்னைக்கு பார்த்து பார்த்து நம்ம கேட்கறதெல்லாம் பாத்தீங்கன்னா அடுத்த நிமிஷம் முதலமைச்சரை போய் எடுத்து சொல்றாரு. துவாக்குடியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பில் ஒரு மிகப்பெரிய பள்ளிக்கூடத்தை கட்டி பிள்ளைங்களுக்கான கல்வி அறிவை கொண்டு போகணும்னு நாம பாக்குறோம். நம்ம இங்கே நம்ம வந்து ஒலிம்பிக் அகாடமி என்று விளையாட்டு வீரர்களாக இருக்கிறார்கள், உங்களை நான் மேம்படுத்துகிறேன் என்று ஒலிம்பிக் அகாடமியை கட்டி தந்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம அடுத்தது சூரியூர்ல ஜல்லிக்கட்டுக்கான அந்த திடலை இன்னைக்கு நம்ம வந்து கட்டி கொண்டு இருக்கோம். பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் நம்ம கொண்டு வந்துட்டோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டுல டைடல் பார்க் கூட கொண்டு வர போகிறோம். அடுத்தபடியாக நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் பேர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு நூலகத்தை இப்ப நம்ம கட்டிட்டு இருக்கோம். நாங்க இப்படி ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து நம்முடைய திருச்சி மாவட்டத்துக்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பல திட்டங்களை இன்னைக்கு செய்து கொண்டிருக்கின்றது.
தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களோடு நான் எல்லாம் நெருக்கமாக அந்த நாளிலிருந்து இருக்கிறேன். அவசர நிலை காலத்திலிருந்து இன்றும் இருக்கிறவன் நான் ஒருவன் தான். ஆனால் அவருக்கு நெஞ்சுக்கு நெருங்கியவனாக இருந்தது நம்முடைய மறைந்த பொய்யாமொழிதான். அதுபோல உதயநிதி ஸ்டாலினுக்கு பக்கத்தில் நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் அவருக்கு அணுக்க தொண்டனாக நம்பிக்கைக்குரியவனாக விளங்குவது நம்முடைய தம்பி மாப்பிள்ளை மகேஷ் பொய்யாமொழி. மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு தலைவனுக்கு பின்னால் அல்லது தலைவனோடு இருக்கிறவர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி அவர்கள் நம்புகின்ற அளவிற்கு இவர்களுடைய தொண்டு இருக்கிறது, நடந்து கொள்ளுகின்ற முறை இருக்கிறது, ஆற்றுகின்ற பணி இருக்கிறது. நான் பார்க்கிற போதெல்லாம் பரவசப்படுவேன். எப்படி தம்பி உதயநிதி எதிர்காலத்திற்கு நம்பிக்கைக்குரிய இளைய தலைமுறையை வழிநடத்துகிற ஒரு தலைவனாக நமக்கு பரிணமித்திருக்கிறாரோ, அதை போல எதிர்காலத்திலே இந்த மாவட்டத்திலே இந்த பகுதியிலே பல இளைஞர்களின் மனதில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறார் என்பது மறுக்க முடியாது.